Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று சுந்தரரால் திருப்பாட்டு செய்யப்பட்ட தலம், நடுநாட்டு தலத்தில் ஐந்தாவது தலமாக போற்றப்படும் தலம். இப்போ நம்ம கொஞ்ச நாளாக பார்த்துட்டு வர எல்லா தலமுமே நடுநாட்டு தலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. கடலூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் திருத்திணை அப்படின்ற பெயரில் ஆரம்பிக்கும் இந்த தலத்திற்கு வரலாம். Theerthanagiri, இதுதான் புராண பெயர். ஏன் திணைக்கும் இந்த தலத்திற்கும் ஏதோ தொடர்பு இருக்கானா? ரொம்ப சுவாரஸ்யமான தலப்புராணம் இருக்கு. அதுக்கு முன்னாடி கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு அப்படியே பிரம்மாண்டமாக எழில் கொஞ்சம் கோபுரம் நம்ம முதல்ல இந்த கோயிலில் வரவேற்கும். ஊருனா அந்த ஊருக்கு நடுவில் அழகான கோயில் இருக்கணும், கோபுரம் இருக்கணும், இதுதான் அழகு. இதெல்லாம் இல்லைன்னா அது அடவிக்காடுன்னு நாவுக்கரசர் சொல்கிறார். ஆனால் இந்த இடத்துல அவ்வளோ அழகான கோயில், அந்த கோபுரம் எழில் கொஞ்சம். இதை பார்க்கும்பொழுது அந்த பாரதியாருடைய வரிகள் தான் ஞாபகத்துக்கு வருது. குலவு சித்திரம் கோபுரம் கோயில், அப்படி ஒரு கோபுரம் உள்ளே போகிறோம். இங்கே லிங்கோத்பவர், அதாவது சிவபெருமான வலம் வரும்பொழுது லிங்கோத்பவர்னு கோஷ்டத்தில் இருப்பார். அங்கே ரொம்பவே அழகாக அவருடைய பாதக்கமலங்களுக்கிட்ட திருமாலும் பிரம்மனும் இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தம். சுவாமி பெயர் சிவக்கொழுந்தீஸ்வரர், அம்பிகை பெயர் ஒப்பிலா நாயகி, இதுதான் அம்பாளுடைய பெயர். இப்போ லிங்கோத்பவர் அப்படின்றதே திருவண்ணாமலையனுடைய ஐதீகம் தானே. ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவான இறைவனை அன்ன வடிவம் எடுத்த பிரம்மனும் பன்றி வடிவம் எடுத்த விஷ்ணுவும் பார்த்தார். அதனால் அவர்கள் இருப்பது இயற்கை. இது புதுமைன்னு சொல்ல முடியாது, அழகுதான், புதுமை கிடையாது. நடராஜர் சன்னதிக்கு வரணும். பொதுவாக ஆடல் வல்லான் கூத்தபிரான் என்று சொல்லப்படும் நடராஜருடைய சன்னதி எல்லா சிவாலயங்களிலும் உண்டு. இந்த நடராஜர் சன்னதியில் பொதுவாக யாரெல்லாம் இருப்பாங்க நடராஜர் சன்னதினா, சிவகாம சுந்தரியோடு மாணிக்க வாசகர் இருப்பார். ஆனால் இங்கே யார் இருக்காங்க தெரியுமா? ஆனந்த தாண்டவம் ஆடுறாராம் நடராஜர். தாண்டவம்னா அதுக்கு ஒரு இசை வேணும் இல்லையா? அவருடைய பாதக்கமலங்களுக்கு அருகே நாராயணர் திருமால் அப்படியே அவருக்கு சங்கு நாதம் அப்படின்றது பார்த்த சாரதியான திருமாலுக்கு புதுசிலேயே அவர் அழகா அந்த சங்குநாதம் எழுப்பி கொண்டிருக்கின்றார். கூடவே பிரம்மதேவன் மத்தளம் இசைக்கிறார். இப்படி இசையோடு அவர்கள் அழகாக ஒரு நாதத்தை கொடுக்க அங்கே நடராஜ பெருமான் ஆடுவது மாதிரியான ஒரு திருமேனி. இந்த மாதிரி திருமேனி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதனால் இசையில் ஆர்வம் உள்ளவர்கள், கலைத்துறை, கச்சேரி இதிலெல்லாம் பிரபலமானோன்றவங்க இந்த தலத்திற்கு கண்டிப்பாக வரணும். அப்பேற்பட்ட தலம். சரி, திணைக்கும் இந்த தலத்துக்கும் என்னங்க தொடர்பு? அப்போ முதல்ல எங்கே வரணும்னா குரு சன்னதிக்கு வரலாம்.
கல்லாலின் புடையமர்ந்து அப்படின்றது தான் குருவினுடைய துதி. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கின்ற பூரணமாய் வாக்கு இறந்த பூரணமாய், அதாவது என்ன, வாக்கே இல்லை, மௌனம்தான். தட்சிணாமூர்த்திக்கு மௌன குருன்னு ஒரு பேர் உண்டு. அவர் அங்கே அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். பொதுவாக அவருடைய கால் ஒன்று வலது கால் இல்லை இடது கால் அப்படியே கீழே இருக்கும். அதற்கு திருவடி கீழே முயலகன்ற அசுரன் இருப்பான். ஆனால் இந்த இடத்துல அழகாக இப்படி காலை மடக்கி, ரெண்டு காலையும் மடக்கி வச்சிருக்கிற தட்சிணாமூர்த்தியினுடைய மூர்த்தம், கீழே சனகாதி முனிவர்கள். இது என்ன பார்க்க நல்லா உட்கார்ந்து இலை சாப்பாடு சாப்பிட்றவங்க மாதிரி இருக்கேன்னா, ஆமாம், விவசாய தம்பதிகளுக்காக அவர்கள் கொடுத்த எளிய அமுதினை ஏற்றுக்கொண்ட கோலம் தான் இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோலம். ஒரு விவசாய தம்பதிகள் சிவ தொண்டன் ஒருத்தனுக்கு உணவு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க. சிவ தொண்டரை தேடுறாங்க. ஒரு நாள் யாருமே கிடைக்கல. சரி, தோட்டத்து பக்கம் போகலாம், நம்ம வேலையாட்கள் யாராவது இருந்தால் கூட அவங்கெல்லாம் நம்ம கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்றாங்க, கண்டிப்பாக சிவன் பால் அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க, போய் பார்க்கலான்னு பார்த்தா தோட்டக்காரங்களையும் காணும். ரொம்ப வருத்தப்படுறாங்க வயசான தம்பதியர், விவசாய தம்பதியர். உடனே சிவபெருமானே அங்கே போகிறார். போன உடனே, நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன், பசிக்குதுன்றார். ஆஹா, இவ்வளோ அழகாக வந்திருக்கீங்க, நீங்கள் ஒரு சிவபக்தரா? ஆமாம். எனக்கு உணவு கொடுக்குறீங்களா? காத்துட்ருக்கோம், இருங்க நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அந்த விவசாய தம்பதிகள் போய் உணவு எடுத்துகிட்டு வரத்துக்குள்ள இவர் அங்கிருந்த தினப்பயிர் முழுக்க அழகாக அறுவடைக்கு தயாராக்கி வச்சுட்டார். வெளியில வந்த உடனே ஆச்சரியம்னா, அறுவடைக்கு தயாராக இருக்கே இந்த திணை அப்படின்ற ஆச்சரியம். அவங்களுக்கு ரொம்பவே சந்தேகம், இவர் யார் யாரு போயிட்டு வர ஒரு சில நிமிடத்துல அறுவடைக்கு எப்படி நந்தனாருக்கு ஒரு இரவுலேயே மாத்திட்டார், அது மாதிரி மாற்றி வச்சார். உணவு போடுறாங்க, அழகாக உணவை ஏற்றுண்டார். ஏற்றுக்கும் பொழுது ரொம்ப தயங்கிக்கிறாங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? திணைப்பயிர்கள் எல்லாமே இப்போ அறுவடைக்கு தயாரான நிலையில் இருக்கே, விதைக்கப்பட்ட விவசாய நிலம் இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்கே, நீங்கள் யார் அப்படின்ட்ட உடனே உணவை சாப்பிட்டுட்டே சிரிச்சுட்டே மறைஞ்சு போகிறார். அவர்களுக்கு தெரிந்து விடுகின்றது, இது வந்து நமக்காக உணவு, அந்த அமுதினை ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். அவ்வளோ பேரானந்தம். அதனால் திணை உணவு என்பது அக்காலத்தில் சிவபெருமானுக்கு நிவேத்தியமாக கொடுக்கப்பட்டது. இப்போ காலத்தால் அந்த பழக்கம் மேற்கொள்ளப்படுகின்றதா என்பது சந்தேகம்தான். ஆனால் இப்படி விவசாயத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அமோக விளைச்சல் வேணும் அப்படின்ற நிறைய விவசாயிகள், ஏன்னா நடுநாட்டுத்தலம் அப்படின்னு சொன்னாலே திருவண்ணாமலையை சுற்றி முழுக்க முழுக்க விவசாயம். அதனால விவசாயிகள் எல்லாம் கொண்டாடும் தெய்வமாக சிவக்கொழுந்தீஸ்வரர் இருக்கின்றார். அதனால அனைவரும் வாருங்கள், ஒப்பிலா நாயகி உடனாய சிவக்கொழுந்தீஸ்வரர் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.